பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் 2 ராஜாக்கள் 20:5 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் நம்மோடும் பேசும்படியாக விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர். ஆகவே தான் மாம்சமான யாவரும் விண்ணப்பத்தை கேட்கிற தெய்வத்தை நோக்கி வருவோம் என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன், கூப்பிடும் பொழுது பதில் கொடுக்கிற தேவன், உயரங்களில் அமர பண்ணுகிற தேவன். ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனமே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். உங்க விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ யாருடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பாரா? எசேக்கியா ராஜா மரண வேதனைக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம் இல்ல? அதே அதிகாரத்துல 2 ராஜாக்கள் 20:1 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்போ இந்த மரணத்துக்கு ஏதுவாய் இருந்த எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பதற்கு காரணம் என்ன? அதைத்தான் ஆண்டவர் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார். 2 ராஜாக்கள் 20:3 நான் வாசிக்கிறேன். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மகா உத்தமமாயும் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். நல்ல கவனிங்க, ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான், மிகவும் அழுது கண்ணீரோடு தன்னை தாழ்த்தி அர்ப்பணம் பண்ணுகிறான். அர்ப்பணம் பண்ணி அவன் அறிக்கையிட்டு அவன் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. நான் உத்தமமாய் நடந்தேனே ஆண்டவரே, உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாயும் நடந்த உமது பார்வைக்கு நலமானதை. அப்போ உண்மையா நடக்கணும், மன உத்தமமாய் நடக்கணும், பார்வைக்கு தேவனுடைய பார்வைக்கு நலமானதை செய்யணும். ஆமென். உண்மை, மன உத்தமம். ஆமென். அது மாத்திரமல்ல, எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்ய நீங்களும் நான் அழைக்கப்படுகிறோம். உண்மை உண்டோ, உத்தமம் உண்டோ, தேவனுடைய பார்வைக்கு நலமானதை செய்கிறோமா? ஆண்டவருடைய இயேசுடைய உள்ள எதை விரும்புகிறது நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமா? ஆமா, நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏதுவாக காரியத்தை நம்முடைய பணத்தை கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை கொண்டும் திறமைகளை கொண்டும் சாதித்து விடலாம் என்று நினைக்கிறோம் அல்லவா? எச்சரிக்கை தேவ ஜனமே, ஆண்டவருடைய உள்ளத்தை அறிந்து செயல்பட நம்ம அழைக்கப்படுகிறோம். அவருடைய உள்ளத்தை அறிந்து நலமானதை செய்வோம் யானா நம்முடைய விண்ணப்பங்களை அவர் கேட்பார். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஆமென். உண்மையாய் மன உத்தமமாய் ஆண்டவருடைய நல்மனதை புரிந்து கொண்டு ஆண்டவருடைய மனதிற்கு ஏற்றவாறு நீங்களும் நானும் காரியங்களை நடப்பிக்கும் பொழுது உங்களுடைய என்னுடைய விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்பேன் என்று சொல்லி சொல்கிறார். அவ்வண்ணமாகவே எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பங்களை கேட்டு கர்த்தர் அற்புதங்களை செய்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆயுசு நாட்கள் கூட்டி கொடுக்கப்படுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஒருவேளை வியாதி படுக்கையில் இருப்பீர்கள் ஏன்னா உங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க விரும்புகிறார், உங்களுக்கு சுகம் கொடுக்க விரும்புகிறார். விசுவாசத்தோடு கண்களை மூடி ஆண்டவர் இயேசுவிடத்தில் கேட்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாய் நீர் இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்க விண்ணப்பத்தை கேட்கிற தேவனே, மிகுந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அதோடைய நிபந்தனை உண்மையாய் மன உத்தமமாய் ஆண்டவரே உங்களுடைய மனதிற்கு ஏற்றவாறு நல்ல காரியங்கள் இந்த உலகத்தில் நாங்கள் செய்யும்படியாய் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் எங்கள் சபையின் மீதும் ஆண்டவரே கிருபையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களும் உம்முடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டு உம்முடைய சமூகத்திலிருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. வியாதியோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, வருத்தத்தோடு, பலவீனத்தோடு ஆண்டவரே இந்த நாளில இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கெஞ்சுகிற அத்தனை பேர் மீதும் உம்முடைய கிருபையின் அன்பின் அற்புதத்தின் கரம் நீட்டப்பட்டு அற்புதமான சுகங்களை கொடுத்து உறுதியாய்மை பிடித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.